அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் காலை பொழுதை நாம் அடைந்த உடனேயே ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துஆவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவியும் ரஹ்மத்தும் இறங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் இதனுடைய சிறப்பு பற்றி நம்மள பலருக்கும் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதி பாருங்கள் ஒரு நாளாவது. அன்றைக்கு நடக்கக்கூடிய மாற்றங்களை கவனித்து ஏன் இதுவரை ஓதலை அப்படின்னு நீங்கள் கவலைப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நாள் முழுக்க உங்களுக்கு பிடிச்ச முறையில் அனைத்தையுமே நடத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த துஆவாக இருக்குது இந்த துஆ. இதை ஓதக்கூடிய நாள் தான் நீங்கள் வாழ்நாளில் பார்க்காத ஒரு அதிர்ஷ்ட நாளாக இருக்கும். ஏன்னா இந்த துஆவில் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விஷயமுமே இருக்குது. அதாவது பரக்கத் கிடைக்கணும் நாள் முழுவதும் அப்படின்னா இந்த துஆவில் இருக்குது. இதை ஓதுனீங்க அப்படின்னா நாள் முழுக்க அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தும் ரஹ்மத்தும் பொழிந்து கொண்டே இருப்பான். இன்னும் இதை ஓதி பாருங்க, அன்றைய தினத்தில் எந்த விஷயத்துல எல்லாம் அல்லாஹ்வினுடைய உதவியை எதிர்பார்க்குறீங்களோ, நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு தான். ஆனால் நடக்காத சில விஷயங்களுக்கு இப்போது அல்லாஹ் நமக்கு உதவி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு உதவிகள் வந்து கொண்டே இருக்கும். இன்னும் நம்ம எல்லோருமே என்ன எதிர்பார்ப்போம்? இன்றைக்கே நம்ம நினைக்கிற காரியம் நமக்கு நடக்கணும், அதில் நமக்கு வெற்றி கிடைக்கணும். இன்னைக்கு மட்டும் அது நடந்துருச்சுன்னா என்னோடய வாழ்க்கையே வேறு லெவலுக்கு போகும், நான் நினச்ச மாதிரி வாழலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அது எல்லாத்தையுமே இது நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான துவாவாக இருக்குது. அந்த துவா என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாள்தோறும் வெற்றி, இறை உதவி, இன்னும் பரக்கத் பெறுவதற்கு காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை ஓதவும். அது என்ன துவா அப்படின்னா, அஸ்பஹ்னா வாஸ்பஹல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைர ஹாதல் யௌமி வ ஃபத்ஹஹு வ நஸ்ரஹு வ நூரஹு வ பரக்கத்தஹு வ ஹுதாஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீஹி வ ஷர்ரி மா பஅதஹு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நாங்கள் காலை பொழுதை அடைந்து விட்டோம். காலை பொழுதின் அரசனான சர்வ உலக இரட்சகனான அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், இந்த நாளை எனக்கு சிறந்த நாளாக மாற்றித் தருவாயாக. இன்னும் அதிலே உன்னுடைய வெற்றியை கொடு, இன்னும் அதிலே உன்னுடைய உதவியை கொடு, இன்னும் அதிலே உன்னுடைய ஒளியை கொடு, இன்னும் அதிலே பரக்கத்தை கொடு, இன்னும் அதிலே நேரான பாதையை காட்டுவாயாக. இன்னும் இந்த நாளின் தீங்குகள் அனைத்தை விட்டும் உன்னிடமே பாதுகாப்பு தேடுகிறேன்.
எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இது அல்லாஹ்விடமிருந்து வெற்றியையும் உதவியையும் அல்லாஹ்வினுடைய அருளையும் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. இது நம்மள பலருக்குமே தெரியாது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதுலேருந்து ஒவ்வொரு நாளும் தினமும் ஒரு முறை ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கு தான் நீங்கள் வாழ்க்கையிலேயே பார்க்காத ஒரு அதிர்ஷ்ட நாளை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா இது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துவா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லோருமே தேடக்கூடிய விஷயம் இதில் இருக்குது. அது எல்லாமே நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே நமக்கு அதிர்ஷ்டமான நாளாக தான் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பண தேவை, இன்னும் வேறு ஏதாவது அல்லாஹ்விடமிருந்து உதவி கிடைக்கணும் அப்படின்னா இந்த துவா அதற்கு பொருத்தமாக இருக்கும், பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த துவாவை நாம் அனைவருமே ஒவ்வொரு நாளும் ஓதி அல்லாஹ்விடமிருந்து உதவியையும் வெற்றியையும் இன்னும் அல்லாஹ்வினுடைய அருளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.